அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். இருப்பீங்கன்னு சொல்லி விசுவாசிக்கின்றேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களை அப்படியாய் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இதன் மூலமாக ஆண்டவர் உங்கள் மூலமாக அநேகரை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்லேயும் ஒரு அருமையான ஆண்டவருடைய வார்த்தை என்னன்னு சொன்னால், 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் அதனுடைய 16வது வசனம் இப்படியா சொல்கிறது: சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லி பவுல் சொல்லுகிறதை பார்க்கிறோம். சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது, கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவது என் மேலே விழுந்த கடமை அப்படின்னு சொல்லி பவுல் கொரிந்தியருக்கு சொல்லும்போது சொல்கிறார். ஒவ்வொரு ஆண்டவருடைய பிள்ளைகள் மேலேயும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன், இந்த பரிசுத்த ஆவியானவருடைய அனுபவத்தை நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னால், நிச்சயமாகவே உங்கள் ஒவ்வொருவர் மேலேயும் சுவிசேஷத்தை சொல்லுவது உங்கள் மேலே விழுந்த கடமை. நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். யோசேப்பு அந்த தேசத்திற்கு அடிமையாய் போனவன் தான். ஆனால் அவன் ஆண்டவரை குறித்து சொல்லி சொப்பனங்களை வியாக்கியானம் பண்ணி ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தினான். அந்த நாட்டில் பிரதமராகிற அளவிற்கு கர்த்தர் யோசேப்பை ஆசீர்வதித்தார். நாகமானுடைய வேலைக்காரி ஒரு சின்ன பெண்ணு, அவளை அடிமையாக பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அடிமையாய் போன இடத்துல நாகமானுடைய குஷ்டரோகத்தை பார்த்து அந்த பொண்ணு சொல்கிறா நாகமானுடைய மனைவி கிட்ட, இஸ்ரவேலில் ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, ஒரு கர்த்தர் இருக்கிறாரு, நீங்கள் அங்கே போய் இதற்காக ஜெபம் பண்ணிங்கன்னா நிச்சயமாக ஆண்டவர் என்னுடைய எஜமானுடைய குஷ்டரோகத்திலிருந்து விடுதலை தருவாருன்னு சொல்லி யார் சொல்கிறது? அடிமையாக போன பெண் சொல்கிறாள். அப்போ எந்த இடத்துல நம்ம இருந்தாலும் சரி, இந்த சுவிசேஷத்தை சொல்லுவது நம்ம மேலே விழுந்த கடமையாக இருக்கிறது. இயேசு நல்லவர். ஒரு வியாதியஸ்தரை பார்த்து எங்கேயோ உங்கள் குடும்பங்களில், நீங்கள் வேலை செய்கிற இடங்களில், பழகுகிற ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில், ஏதாவது பிரச்சனையோட, கஷ்டத்தோட, வேதனையோட இருக்கிறாங்களா? அவங்களுக்கு நீங்கள் சத்தியத்தை சொல்லி, சுவிசேஷத்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அது உங்கள் மேலே விழுந்த கடமை. இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை சொல்லியும் நீங்கள் தெரிந்தும், இந்த சத்தியத்தை தெரிந்தும், ஆண்டவரை பற்றி தெரிந்தும் சொல்லாமல் இருந்தால் வேதனைக்குரிய காரியங்கள் என்று சொல்லி அவர் சொல்றார். இந்த சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாமல் இருந்தால் எனக்கு ஐயோ என்று சொல்லி. அப்போ உங்கள் மேலே விழுந்திருக்கிற இந்த கடமையை நம்ம கரெக்டாக செய்யும்போது நம்மை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒரு சின்ன வத்தி குச்சி தான் ஒரு பெரிய நெருப்பை உண்டாக்கும். அதே போல் நீங்கள் சொல்கிற ஒரு சின்ன கர்த்தருடைய வார்த்தை தேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை, தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை, தேசத்தில் ஒரு பெரிய விடுதலையை, தேசத்தில் ஒரு பெரிய சமாதானத்தை கொண்டு வரும். நிச்சயமாக நீங்கள் விசுவாசித்து ஆண்டவர் நல்லவர் என்பதை மற்றவர்களோடு கூட சொல்லுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இதனால் கேட்ட வசனத்தின்படி சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது என்மேல் விழுந்த கடமை என்று சொல்லி ஒவ்வொருவரும் கடமையை உணர்ந்து செயல்பட உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.